ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது ஃபைன் பாட்காஸ்ட். நான் உங்கள் வாசகன் பேசிகிட்டு இருக்கேன். இது Kaveri Mainthan சீரீஸ். ஸோ இந்த சீரீஸில் நம்ம நிறைய விஷயம் கடந்து வந்து இப்போ கதை ஒரு மாதிரி சும்மா அப்படி பற்றிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு வேகம் எடுத்திருக்கு. ஸோ இந்த கதையோட அடுத்த கட்டமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட், உங்கள் எல்லாருக்கும் ஃபேவரட், ஏன் உங்கள் எல்லாருக்கும் ஃபேவரட்டுன்றதை தாண்டி எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன்னே சொல்லலாம் இந்த கேரக்டர். ஸோ வந்தியத்தேவன் எப்படி இருக்கான், அதான் இந்த எபிசோடோட பேர். வாங்க உள்ளே போகலாம். ஸோ நம்ம லாஸ்ட் எபிசோடோட 25 எபிசோட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான ஆதரவு கொடுத்த எல்லா மக்களுக்கும் ஃபைன் பாட்காஸ்ட் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. ஸோ இதோட நின்றக்கூடாது. 25 50 ஆகணும், 50 75 ஆகணும் இல்லையா? அது 75 100 அப்படின்னு போகணும். அதுக்கு நீங்கள் தான் வந்து ஆதரவு தரணும். தொடர்ந்து இது மாதிரி ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எபிசோடில் என்ன ஆகுது அப்படின்னா, மாறனை உள்ளே கூப்பிடுறாருல பிரதமர். அவனுக்கு முன்னாடி என்ன தோணுச்சு அப்படின்னா, அடியானை மட்டும் உள்ளே கூப்பிடுறாரு, நம்மளை கூப்பிட மாட்டாருன்னு நினைச்சான். அதே மாதிரி அடியானை மட்டும் உள்ளே கூப்பிட்டாரு. ஆனால் திருப்பி நம்மளை வந்து பிரதமர் கூப்பிடுவாரு, ஆள் அனுப்பி கூப்பிடுவாருன்னு அவனுக்கு தெரியல. அவன் மனசுல என்ன நினைச்சிட்டுனா, அப்படியே அடியானை வெளியே அனுப்பிச்சிட்டு நம்மளையும் வெளியே அனுப்பிச்சிடுவாரு, பேசி முடிச்சுட்டு நம்ம நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தான். கடைசியில பார்த்தா இப்போ என்னடானா அடியானும் பார்த்து முடிச்சா இவரோட அடியான் கூப்பிட்டு அமிச்ச மாதிரி இவனும் உள்ள போக வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ அடியானை கூப்பிட்டு அமிச்சார்ல, அதே மாதிரி இவனும் போக வேண்டிய சூழ்நிலை வரவும் அவன் மனசுல ஒரு பயம், இப்படியே ஓடிடலாமா கடம்பூருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். ஏன் வந்து இது ரெண்டு தடவை நான் சொல்றேன் அப்படின்னா, மாறனுடைய எண்ணம் வந்து எப்படி இருந்ததுன்னா இருதலை ராகமா இருந்தது. எப்படின்னா, ஒரு அங்கிட்டு ஒரு விஷயம் மைண்ட்ல இருக்கு, அதாவது லோகாவை பத்தி. லோகாவை வாழ்ற ஊர் thanjavur. தஞ்சாவூரை விட்டு போகிறதுக்கும் மனசு வரல. ஆனா இங்க இருந்த பிரதமர் ஏதாவது பிரதமர்கிட்ட போய் தோல்வியை ஒத்துக்கணும், மொதல் விஷயம். ரெண்டாவது, கடம்பூர் தோல்வியின் காரணமாக மனசு ரொம்ப வலிமையிலிருந்து கிடக்கு. அதனால அம்மாவை போய் மீட் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கட்டும் அவனால் சாய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அவன் இப்படியும் இருக்கான் அப்படியும் இருக்கான், போறதுக்கு ரொம்ப தயங்குறான். அப்புறம் வேற வழி இல்லாம பிரதமரோட அறைக்குள்ள போறான். போறப்ப தரையை பார்த்துக்கிட்டே போறான். மெல்ல நடந்து போயிட்டு நிமிர்ந்து பிரதமரை பார்க்கறான். பிரதமரை பார்த்தோன்னா ரொம்ப நாள் கழிச்சு பிரதமரை பார்க்குறப்போ அவனுக்கு ஒரு அதிர்ச்சி. என்னடா, அரசாங்க காலத்துல மூன்று தலைமுறை அரசருக்கு வந்து முதலமைச்சரா இருந்திருக்காரு, இவரோட முகத்தை பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே, என்ன இப்படி ஒரு கலை, ஒருவேளை இவர் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறதுனால இவருக்கு முகம் அப்படியே இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவனை மனசுக்குள்ள வருது. அதே சைட்ல அவங்க அப்பாவை ஒப்பிட்டு பார்க்கறான். ரெண்டு பேருமே ராஜ்ய காலத்துல இருந்தாங்க. இவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும், இவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆனா எங்க அப்பா பாரு ஆளே பாதியா போயிட்டாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உடல் நெளிஞ்சு போயிருச்சு, பெரிய சம்புவரையரோட உடம்பு. அதெல்லாம் நினைச்சு பாக்குறப்போ இவர் பெரிய ஆள் தான் போல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். போனோடனே வணங்குறான். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க, நலமா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஏதோ கேட்கணும் அப்படின்னு சொல்லி தலையை தாழ்த்தி வணங்குறான். உடனே அவர் பேச ஆரம்பிச்சிடுறாரு. வாங்க இளம் சம்புரையரே, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உங்களை அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. தன்னோட ஆசனத்துல இருந்து எந்திரிச்சு நின்னு மதிப்பு கொடுக்குறாரு. இதை ஓரமா நின்று பார்த்துட்டு இருந்த அடி எனக்கு புரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் மாறன், என்ன இப்படி ஆளே கவுக்குற அளவுக்கு இவ்வளோ பணிவா நடந்துக்கிறாரு, இப்படி நடந்துக்கிட்டா பாண்டியர்கள் கூட இவருக்கு விசுவாசமா ஆயிடுவாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு பணிவை காட்டுறாரு. இதை பார்த்தா மாறனுக்கு வாயடிச்சு போயிருச்சு. அவரும் ஏதாவது சொல்லணும் இல்லையா, அதனால அவன் சொல்றான், பிரதமரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாள் கழிச்சு, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஜெயிச்சுட்டுலாம் வரல, தோத்துட்டு தான் வந்திருக்கேன். என்னோட தோல்வி ரொம்ப சொல்றதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கேன், பட் நான் தோத்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே அதை அவன் சொல்றதெல்லாம் கேட்கிறாரு. மாறனுக்கு இவர் ஏன் சிரிக்கிறாருன்னு தெரியல. அவனே அவர் சொல்றான், அவன் அப்புறம் இவனே பேசுறான், எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பையும் நான் இழந்துட்டேன், என்னை நிரூபிக்கிறதுக்கு இது கிடைச்ச இந்த ஒரு வாய்ப்பையும் நான் நழுவ விட்டுட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லி அவன் வருத்தப்படுறான். உடனே அவர் என்ன சொல்ற, உண்மை போன்ற வீரர்களுக்கெல்லாம் இன்னும் நிறைய இருக்குப்பா, இன்னும் இருக்கு, உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இங்க நிறைய வேலை இருக்கு, இருந்து அந்த வேலையெல்லாம் நீ செய்யணும் அப்படின்னோடனே அவனுக்கு அவ்வளவுதான். என்னடா அது தோல்வி விட்டுட்டோம்னு சொல்றோம், அப்பயும் அவர் மன்னிச்சு இன்னும் நிறைய வேலை இருக்கு நீ போகணும்னு சொல்றாரு அப்படின்னா அவனுக்கு குஷி தாங்கல. ஐயா நீங்க என்ன விஷயம்னு மட்டும் சொல்லுங்க, நான் இப்பவே முடிச்சு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இது போதும் ஐயா, எனக்கு இதை சொல்றதே பெரிய விஷயம், நீங்க அதை பண்ணுங்க, எனக்கு அது போதும் அப்படின்ற மாதிரினா சந்தோஷம் தாங்கல மாறனுக்கு. ஏன்னா தான் தோல்வி விட்டுட்டோம், தான் வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான், தோல்வி விட்டோம் அமிச்சிட்டாங்கன்னா நம்ம கடம்பூர் போகணும், ஒரு விஷயம், தோல்வின்ற ஒரு விஷயம் வருது, தோல்வினால இங்க அவமானம் ஏற்படுது ரெண்டு, மூணாவது வந்து லோகாவை மீட் பண்ண முடியாது இந்த மூணு, இந்த மூணையுமே அவன் இழந்திருப்பான். இப்ப இதனால இந்த மூணுமே மாறிடுச்சுன்றப்போ அவனோட சந்தோஷம் எல்லையை கடக்கிறதுக்கு நியாயம் இருக்குல்ல. ஸோ அதனாலதான் மாறன் என்ன பண்றான், அப்படியே சந்தோஷமா இருக்கான். ஆனா அதை வெளிக்காட்டிக்கல. அடியானுக்கு புரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் மாறன் இனிமேட்டு வந்து ரவிதாசன் வந்து கோடி ரூபா கோடி நாணய காசுகளை கொடுத்து கூப்பிட்டாலும் போக மாட்டான் பாண்டியர்கள் பக்கம், வலையை விரிச்சிட்டாரு பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டானே. ரெண்டு பேருக்கும் பார்த்து பிரதமர் என்ன சொல்றாரு, நீங்க போயிட்டு வந்த காரியம் தோல்வியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்தடுத்த அரசாங்க காரியங்கள் இருக்கு, அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் உறுதுணையா இருக்கணும், ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க. அங்க இருந்து அதோட அந்த மீட்டிங் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி கடைசியா அவரும் வணக்கம் கோரிட்டாரு. ரெண்டு பேரையும் அப்படியே கதை வரிகை வரைக்கும் வந்து வழி அனுப்புறாரு. வழி அனுப்புறப்போ மாறனையும் அடியானையும் பார்த்து, ஐயா உங்களுக்கு அடுத்தடுத்த அரசாங்க வேலை வரும், ஆனா கொஞ்ச நாளைக்கு நீங்க தஞ்சையில தங்கியிருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்ச நாள் உங்களுக்கு இங்க விருந்தினர் மாளிகை இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தெரியாத மாதிரி கேட்கிறாரு. உடனே சைட்ல முணுமுணுத்துட்டு இருக்கான் யாரு, நம்ம அடியான்.
அங்கே எத்தனை ஜன்னல் இருக்குன்னு கூட இவருக்கு தெரியும், இவராது தெரியாத மாதிரி நடிக்கிறாங்கன்னா சைடில் பார்த்து என்ன திருமலை அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லையா அப்படின்ற மாதிரி அவன் அப்படியே சமாளிக்க முயற்சி செய்கிறான். மாறன் என்ன பண்றான், சரிங்கய்யா நாங்கள் இங்கே தங்கணும்னா அவனுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா இங்கே லோகா இருக்கா, லோகா இருக்க ஊர்ல அவன் இருந்தா அவனுக்கு சந்தோஷம், எப்போ வேணாலும் அவளை பார்க்கலாம் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம். அந்த ஒரு வார காலத்துல நடக்க போற விஷயங்களை இவனே கற்பனை செஞ்சு அசை போட்டுட்டு இருக்கான். அப்படியே போயிட்டு இருக்கு. மாறனை முன்னாடி அமைச்சிட்டு அடியனை மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி சமிகை செய்யறாரு. செஞ்சோடனே உன்னோட வேலை மாறன் எப்படி நடந்துக்கிறான், அவன் நமக்கு உதவி பண்றான்றனாலும் அவனுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்றதை நீ கவனிக்கணும், அதுதான் உன்னோட வேலை அப்படின்னோடனே அவன் அடியன் முகத்தை சொல்லிக்கிறான். காரணம் உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட உடனே காரணத்தை அவர் சொல்றாரு. காரணம் என்னன்னா, அவன் எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் அவனை இந்த ஈடுபாடு குறைய விடாம பார்த்துக்கணும். தேசப்பற்று மிகுதியா இருக்கிறவனா இருந்தா இருக்கான், அதை வந்து நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா அவனை ஈஸியா பாண்டியர்கள் கைவசப்படுத்திடுவாங்க. அப்படி அவன் பாண்டியர்கள் பக்கம் சேர்ந்துட்டான் அப்படின்னா சோழ நாட்டுக்கு அது மிகப்பெரிய இழப்பு, அதை புரிஞ்சுக்கும் அப்படின்னோடனே ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வீதிகளில் நடந்து போறாங்க. போறப்போ பாக்குற பொண்ணெல்லாம் அவனுக்கு லோகா மாதிரியே இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் நடக்கல. அடியான் வந்து மனசுக்குள்ள ஒரு விதத்தை நினைச்சிட்டு வரான், அதை நான் அப்புறம் சொல்றேன். இப்ப மாறன் வந்து பாக்குற இடமெல்லாம் லோகாவா தெரியுது. ஒரு பக்கத்து லோகா நிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா மறைஞ்சிருது. இப்படியே அவன் கனவு உலகத்துல போயிட்டு இருக்கான். நான் முன்னாடியே சொன்னேன்ல, அடியான் வந்து ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கான். அதே என்னன்னா மாறன் மேல கோவம், கோவன்றதை தாண்டி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறப்போ அது வந்து கிடைக்கலன்னா ஒரு மாதிரி விரக்தி ஏற்படும்ல, அந்த மாதிரி மாறன் எல்லாத்தையும் அவன்கிட்ட ஷேர் பண்றான். தான் தான் பெரிய ஒற்றன்னு நினைச்சிட்டு இருந்த அடியானுக்கு ரவிதாசன் தான் வந்து தன்னை மாறனை கடம்பூர்ல கூப்பிட்டுருக்கான் தனக்கு முன்னாடி அப்படின்ற விஷயத்தையே வந்து அடியான்ட்ட மறைச்சிட்டான் மாறன். இதை வந்து ஏன் அவன் என்கிட்ட சொல்லல அப்படின்ற மாதிரி அவனுக்குள்ள ஒரு கேள்வி வருது. அதனால அவனுக்கு மாறன் மேல ஒரு விதமான வெறுப்பு உண்டாகுது. அதே சமயம் அடியானுக்கு இன்னொரு விஷயமும் தோணுது, ஏன் அவன் சொல்லணும், நம்ம கேட்டிருந்தா அவன் சொல்லியிருப்பான், நம்ம தான் கேட்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி இன்னொரு விஷயமும் மைண்ட்ல ஏற்படுது. இது எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எதுவும் காட்டிக்கல. ரெண்டு பேரும் விருந்தினர் மாளிகைக்குள்ள வராங்க. வந்தோடனே அதே மல்லிகைப்பூ வாசனை வந்தோடனே வாயிற்காவலன் உள்ள இருந்து வெளியில வந்து ஓடி வந்து சொல்றான், ஐயா உங்களை பாக்குறதுக்காக ஒரு பொண்ணு வந்தாங்க, நீங்க வர ரொம்ப நேரம் ஆகுன்றனால இன்னொரு நாள் இன்னும் 2-3 நாள் கழிச்சு வந்து உங்களை மீட் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னா வாயிற்காவலனை பார்த்து முறைக்கிறான். அப்புறம் மனசுக்குள்ளேயே தேத்திக்கிறான், ஆமா இப்ப வந்தானா அவள்கிட்ட எப்படி சொல்றது, உங்க அக்காவை நான் கொல்லலைன்றது உண்மைதான், அந்த கொல்லலைன்றதை நான் வேணுக்குனே கொல்லாம விட்டேனா, இல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையில என்னால உங்க அக்காவை கொல்ல முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி அவள்கிட்ட அனுதாப போட்டு வாங்குறதா என்னன்னு புரியலையே அப்படின்ற மாதிரி அவனுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கு. ஸோ அவளை மீட் பண்றப்ப ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிட்டு போகணும்ல பேசுறதுக்கு. அதனால அந்த அவகாசம் ஓகே அந்த 2-3 நாள் எனக்கு அவகாசம் வேணும் அப்படின்றனால அவனும் அமைதியா உள்ள போயிட்டான். உள்ள போனோன்னா அவனோட நடையிலே தெரியுது அவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு. அந்த சந்தோஷத்துல நல்லா பசிக்குது. அங்க வச்சிருந்த பலகாரத்தெல்லாம் ஒரு வெட்டு வெட்டிட்டு சாயங்காலம் பாய் எடுத்து போட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. ஸோ படுத்திருக்கிறப்போ அடியான் வந்து அடியானை பார்த்து சொல்றான், ஐயா உங்களோட சேர்ந்த காலத்துல உங்களை மாதிரியே இருந்துடலாம்னு நினைச்சேன், இந்த ராஜ்ய காரியங்கள்லாம் வேணான்னு நினைச்சேன், ஆனா நீங்க கூப்பிட்டு வந்து இவ்வளவு பெரிய ராஜ்ய காரியம் கொடுத்து இதுல இருக்க அளவலாத சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அடியானுக்கு அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு.
புரியுதுப்பா, எல்லாம் எல்லாம் பெருமாளோட ஆசைப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே கண் கலங்கிட்டே பேசுறான். உடனே மாறனுக்கு அப்பயும் அந்த நகைச்சுவை உணர்வு போகல. ஏன் இது சிவபெருமானோட வேலையா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னோடனே அவன் அந்த பேச்சை மாத்துற மாதிரி, வந்தியத்தேவனை பத்தி எதுவும் தெரிஞ்சுதாப்பா, வந்தியத்தேவன் எப்படி இருக்கானோ என்னமோ தெரியல போ அப்படின்னோடனே வந்தியத்தேவன் பேச்சு எடுத்தோடனே அவனுக்குள்ள ஒரு பொறாமை தீ லைட்டா, என்னதான் நண்பன் மேல பாசம் இருந்தாலும் அந்த லைட்டா ஒரு பொறாமையோட கோவம் ஒன்று வரும்ல, எப்ப பாரு இருந்தாலும் நம்ம வந்தியத்தேவனை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கான், அவனுக்கு என்னங்க எப்ப பாரு மன்னர் மன்னன் கூட இருக்கிற மாதிரி ஒரு வேலை, அதான் ராஜராஜ சோழனோட. அதை விட கடல் கடந்து போற அளவுக்கு ஒரு போர் வந்திருக்கு இப்போ. வெள்ளை ஏன்னா கொள்ளைக்காரர்கள் அட்டூழியம் பண்றாங்கன்னா அருள்மொழிவர்மரும் வந்தியத்தேவனும் கடல் கடந்து போருக்கு போயிருக்காங்க. அதை தான் இவன் குறிப்பிடுறான். ரெண்டு பேரும் போருக்கு போயிருக்காங்க. போர் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஒரு பூ உலக தேவதை மாதிரி ஒரு பொண்ணு குந்தவை. இதெல்லாம் இருக்கிறப்போ அவன் என்னங்க அவன் வாழ்க்கையில மிதந்துட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான் அடியான்ட்ட. உண்மையிலே வந்தியத்தேவன் மிதந்துட்டு தான் இருந்தான். ஆனா சந்தோஷத்துல இல்ல, கடல் நீர் உப்பு நீர்ல மிதந்துட்டு இருந்தான். கொள்ளையர்களுடைய கப்பல் வந்து வந்தியத்தேவனும் அருள்மொழிவர்மரும் போன கப்பல் மேல மோதிருச்சு. ஸோ அருள்மொழிவர்மரும் வந்தியத்தேவனும் கடல் நீர்ல உப்பை குடிச்சுக்கிட்டு அப்படியே உப்பு தண்ணியை குடிச்சுக்கிட்டு அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்காங்க. தூரத்துல அவங்க கப்பல் மூழ்குது. அவங்கள சுத்தி சுத்தி இருட்டு. அவங்க கூட வந்தவங்களுக்கு கூட அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. இப்படியே போச்சுன்னா ரெண்டு பேரும் காலி. இது என்னடா புது ட்விஸ்ட்டு, வெயிட் பண்ணி பாருங்க. பாய்.